ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், T20 world கப்பில் வந்து நானும் சரி Virat Kohli யும் சரி நாங்கள் வந்து ஆட போகிறோம். வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துட்டு தான் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஓய்வோம் அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma இப்போ வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு, ODI இதில் மட்டும்தான் ரோஹித் மற்றும் கோலி இவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அவங்களும் அதில் மட்டும்தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து T20 ஃபார்மேட்டுக்கு யங்ஸ்டர்ஸ் கொண்ட ஒரு டீமை தான் T20 உலகக்கோப்பைக்காக BCCI வந்து தயார்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் ரோஹிட்டும் வந்து எவ்வளோ நாள் தான் நானும் வந்து ஆடுறது, யங்ஸ்டர் வந்து ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி T20லேருந்து ரிட்டையர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் தான் வந்து இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முடிவை மாற்றிட்டு rohit sharma தொடர்ந்து வந்து T20 ஃபார்மேட்டில் வந்து ஆடுறதா வந்து முடிவு பண்ணியிருக்காரு. இதனால வந்து BCCI கிட்ட வந்து பேசி ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்து தனக்கும் சரி Virat Kohliக்கும் சரி வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரோஹித் வந்து கேட்டிருக்காரு. இந்தியா வந்து T20 world கப்புக்கு முன்னாடி ஆட போகிற கடைசி T20 சீரீஸ்னால் அது வந்து இந்த ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான தொடர் தான். ஸோ அதில் வந்து நாங்கள் ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து T20 உலகக்கோப்பையில் ரோஹிட்டும் கோலியும் ஆட போகிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து உறுதியாயிருச்சு. இப்போ இது சம்பந்தமாக வந்து ரோஹிட்டே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உலகக்கோப்பை அப்படிங்கிறது எல்லா அணிக்கும் வந்து கனவான ஒரு விஷயம். கிரிக்கெட் கேரியரில் எவ்வளவோ சாதனைகள் வந்து தனிப்பட்ட முறையில் பண்ணியிருந்தாலும் அது வந்து பின்னால் வந்து பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுக்காது. டீமுக்காக நம்ம வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷம் எல்லாத்தையும் விட வந்து பெருசு. அதுக்காக தான் நாங்கள் வந்து கடந்த முறை நடந்த 50 உலகக்கோப்பையில் வந்து முயற்சி பண்ணோம். பட் கடைசி நேரத்தில் ஃபைனலில் அது வந்து பலன் அளிக்காமல் வந்து போயிருச்சு. ஆனாலும் நாங்கள் வந்து இன்னும் வந்து தளர்ந்து போகலை, சோர்ந்து போகலை. தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து இந்தியாவுக்கு உலகக்கோப்பை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் வந்து T20 உலகக்கோப்பையில் வந்து நான் ஆடலான்னு வந்து இருக்கேன், கோலியை நான் வந்து ஆட வைக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து பேசியிருக்காரு. நன்றி.